விசைத்தறி மற்றும் ஜவுளி தொழிலை பாதுகாக்க ஒன்றிய அரசை வலியுறுத்தி வரும் 28ஆம் தேதி நடைபெறும் வேலைநிறுத்தத்திற்கு திருச்செங்கோடு வட்டார சிறு விசைத்தறி உரிமையாளர்கள் சங்கம் ஆதரவு தெரிவித்துள்ளது. ஒன்றிய அரசு விசைத்தறி மற்றும் ஜவுளி தொழிலை பாதிக்கும் வகையில் MSME 443B என்ற சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. வரும் ஏப்ரல் முதல் அமலுக்கு வரும் இந்த சட்டத்தால் கடனுக்கு துணி வாங்கி விற்போரும் வரி கட்டும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் உற்பத்தி செய்யப்படும் துணிகள் தேங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இச்சட்டத்தை திரும்ப பெற ஒன்றிய அரசை வலியுறுத்தி வரும் 28ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் வேலை நிறுத்தம் நடைபெறவுள்ளது. இந்த போராட்டத்திற்கு திருச்செங்கோடு வட்டார சிறு விசைத்தறி உற்பத்தியாளர்கள் சங்கம் ஆதரவு தெரிவித்துள்ளது. வேலை நிறுத்தத்திலும் நேரடியாக பங்கேற்பதால் திருச்செங்கோடு வட்டாரத்தில் 50,000த்திற்கும் மேற்பட்ட விசைத்தறிகள் இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சட்டம் இங்கு சிறு விசைத்தறி உரிமையாளர், ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கு இது சாத்தியமில்லை என்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தமாக 28/2/2024 அன்று இந்த வட்டாரத்தில் உள்ள அனைத்து விசைத்தறிகளும் நிறுத்தி போராட்டம் செய்து மத்திய அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து கவன ஈர்ப்புக்காக இந்த ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்கிறோம்.
முன்னதாக நடைபெற்ற கூட்டத்தில் திருச்செங்கோடு, தேவனாங்குறிச்சி, தோக்கவாடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த கூட்டுறவு விசைத்தறி துணி உற்பத்தியாளர்கள் கலந்து கொண்டனர். தற்போது ஒன்றிய அரசு நடைமுறைக்கு கொண்டு வரவுள்ள புதிய சட்டத்தால் கடனுக்கு வாங்கப்படும் துணிகள் 45 நாட்களுக்கு மேல் வருமானமாக கருதப்பட்டு கொள்முதல் செய்பவர்கள் வரி கட்ட வேண்டிய நிலை உருவாகியிருப்பதாக உற்பத்தியாளர்கள் கூறினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.